உனக்கான அங்க கொடுத்து இங்க என்னத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி விரட்டுவாரு. புரிஞ்சுதா? எனக்கு தான் குரு அவர், உங்களுக்கு கிடையாது. அதை நம்ம மனசுல வச்சுக்கணும் இல்லையா? இருக்கு. இப்போ நம்ம வந்து இங்க வந்து அதை நடைமுறைப்படுத்துறோமா அப்படின்னா இல்லை. நானும் அதை நடைமுறைப்படுத்தல, உங்களுக்கும் அது தெரியாது. குருகுல நடைமுறை எப்படி தெரியுமா? சாயந்தரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு குருவுக்கு 4 பேர் சிஷியரா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் உங்கள்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாரு. அவர் என்ன சாப்பிடுவாரு, எந்த நேரத்துல சாப்பிடுவாரு, எப்ப குளிப்பாரு, என்ன துணி கட்டுவாரு, இதெல்லாம் நீங்க தானா தெரிஞ்சுக்கிறணும். அவர் 12 மணிக்கு படுப்பாரா 1 மணிக்கு படுப்பாரா அப்படின்னு தெரியாது. சாப்பாடு எடுத்துக்கொண்டாந்து வைக்கலாம், சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடாது. எப்படி? சாப்பாடை எடுத்து பக்கத்துல வைக்கலாம், சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடாது. அவரும் சாப்பாடு குடு அப்படின்னு கேட்க மாட்டாரு. அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. எப்ப நீ எடுத்து வச்சிருக்கிற சாப்பாடை வந்து இப்படி திரும்பி பார்க்காரோ அப்ப நீ தட்டு எடுத்து வைக்கணும். எப்படி
சாப்பாடு திரும்பி பார்க்கும்போது
திரும்பி பார்த்தாருன்னா, அவர் எப்ப திரும்பி பார்க்காருன்னு நீ அங்கெல்லாம் போக முடியாது, இங்க நின்னுகிட்டே இருக்கணும். புரியுதா நான் சொல்றது?
ஹனுமான் அவங்க குருக்கு தண்ணி கொண்டு வந்துட்டு அப்படியே நின்றுட்டே இருந்தாங்கல்ல, அந்த நிகழ்வு அப்படியேதான் இருக்கும். திரும்ப நைட்டு தூங்க போயிட்டு
அதான் குருகுலம். புரியுதா? நீ திரும்பி பார்த்தவரும் சும்மா தானே பார்த்தாருன்னு நினைச்சு நீ எடுத்து வைக்காதன்னு வச்சுக்கயே, அன்னைக்கு அந்த சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அவ்வளவுதான். நீ விடிய விடிய எப்ப சாப்பிடுவாரு பார்த்துட்டே தான் இருக்கும். சரியா? எடுத்து கரெக்டா வச்சுட்டுன்னு வச்சுக்க சாப்பிட்டுருவாங்க. சரியா? அந்த தட்டு அதை வந்து எப்படி கிளீன் பண்ணணுமோ கிளீன் பண்ணி முடிக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் தண்ணி சாப்பிடுவாரா இல்ல டீ சாப்பிடுவாரா அப்படிலாம் இருக்குது இல்லையா? மூலிகை சாறு சாப்பிடுவாரா அப்படின்லாம் இருக்கும். அதை ரெடியா வச்சிருக்கணும். கையில அதெல்லாம் வந்து கையில இப்படி வைக்க முடியாது, இப்படியே நிக்கணும்.
சரியா? குடுன்னு கேட்க மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது அப்படின்னாங்கன்னா நீட்டணும், டக்குன்னு வாங்கிக்கிடுவாங்க. அவர் கேட்கலன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான். அது விடிய வரைக்கும் வச்சுக்கிட்டு தான் நிற்கணும், குடிக்க மாட்டாங்க. அவர் 1 மணிக்கு படுத்தாலும் 2 மணிக்கோ படுக்கையை நீ ரெடியாக ரெடி பண்ணி வச்சிருக்கணும். 1 மணிக்கோ 12 மணிக்கோ படுத்து பக்கத்தில் நின்று விசிறணும். அவர் ஆழ்ந்து தூங்கிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் போய் படுக்கணும். ஆனால் அவர் 5 மணிக்கு எந்திரிச்சிருவாரு. ஆனால் நீ 4 மணிக்கே எந்திக்கணும். எப்படி? ஆமாப்பா, எப்பா என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
முன்னாடியே எந்திரிச்சிருக்கணும்.
4 மணிக்கு நீ எந்திக்கணும். எந்திரிச்சு உனக்கு ஒரு சில இது சொல்லியிருப்பாங்க, அதை நீ செஞ்சு முடிக்கணும். அவர் எந்திரிச்ச உடனே மூஞ்சியை சுடுதண்ணியில கழுவுவாரா பச்சை தண்ணியில கழுவுவாரான்னு தெரிஞ்சுக்கிறணும். அதை ரெடி பண்ணி வைக்கணும். இது பிடிப்பா, இதுல நின்னுக்கிறோமா? நான் 2 பேரும் தான் சொன்னாங்க, நீங்க நிறைய இருக்கு ஆளு. போ, இவங்களுக்கெல்லாம் நிறைய நிறைய அள்ளி கொடுத்துட்டேன். பழனிமாவுக்கு முறுக்கு இருக்கு கொடுத்துடல. போ, புரியுதா?
4 மணிக்கு அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்கணும்.
சுடுதண்ணி வேணுமா என்ன வேணும்னு கொடுக்கணும். அவங்க படுத்திருக்கிறது வந்து எந்திரிச்சிட்டாங்கன்னா கையில ஒரு டவுல் போட்டுருக்கணும், கையில போட்டுட்டு நிக்கணும். அப்ப அவங்க அதுக்கான தண்ணி அங்க ரெடியா இருக்குன்னு அர்த்தம். ஏஞ்சி போவாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு கழுவி கழுவிட்டு வருவாங்க. வெளியே வரும்போது துண்டை கையில கொடுக்கணும். துண்டை கையில கொடுத்துட்டு குடு குடுன்னு ஓடணும். டீ குடிப்பாரா என்ன குடிப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறணும் இல்லையா? அந்த டீயை எடுத்துட்டு வந்து கொஞ்சம் குடிக்கணும். அதான் குருகுலம். சாமி சாப்பிடுங்க, சாமி சாப்பிடுங்க எப்படின்னா.